பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதானமான பிரதானமான வைத்தியசாலை. அடியிலே வடிக்கு வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழினம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஹம்டி ஃபஸ்லீன் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி எடுத்த போது லாவகமாக அந்த கன்சல்டனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் இருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை. அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும் எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கும் உட்படுத்தவில்லை. அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கர்ப்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ் மூலமாக இறந்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதானமான பிரதானமான வைத்தியசாலை. சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல ஜனாதிபதியுடன் தெரிவித்திருக்கிறேன், அங்கே நாங்கள் வைத்தியர் சத்தியமூர்த்தி எனப்படுவரை கலந்த கடந்த கால கள்ளர்களை பிடிப்பது என்று நீங்க சொல்லுகிறீர்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியால் வந்து சி என் என் தொலைக்காட்சிக்கு சொல்லியிருக்கிறார், எல்டிடியினால் தான் சொல்லப்பட்டு தான் புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே அவ்வளவு கொலைகள் நடந்தது. என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை மறுபடியும் சொல்லுகிறேன், கன்சர்ட்டில் பதிந்து கொள்ளுங்கள். என்னுடைய தந்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றிலே காயப்பட்டு திருகோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலை கொண்டு வர காணாமல் ஆக்கப்பட்டிருக்கார். இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து இராணுவத்திடம் கொடுத்திருக்கிறோம், டிராக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம். எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினிடம் அவருடைய கட்சிக்காரர் நான் கேட்கிறேன், வைத்தியசாலைக்கு அடுத்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா? பரவாயில்லை, நீங்கள் அதுக்குரிய பதிலை தருவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் யாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், வடக்கு கிழக்கிலே வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும், பசி ஹமில்டீன் என்ற குழந்தை இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார் ஒரு முஸ்லீம் தந்தையார் சுகாதார அமைச்சுக்கு வெளியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் செய்கிறார். எந்த சுகாதாரமும் என்ன பதில்களை சொல்லுகிறது? அது தவிர chavakachcheri வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தைந்து வழக்குகள் வேண்டினா தான் chavakachcheri வைத்தியசாலையை உலகமே திரும்பி பார்த்திருக்கிறது. இப்போது நாலு கன்சல்டன்ட்கள் விட்டிருக்கிறார்கள். ஆனால் மூன்று பேர் எஸ்ஆர் சீனியர் ரெஜிஸ்டார் எனப்படுகின்ற லிஸ்டிலே அவர்கள் டிரான்ஸ்பர் ஆகி போனால் அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதிலே இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் வவுனியா வைத்தியசாலைக்கு அந்த காசை சூறையாடி, ஆனால் அந்த அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை. நாங்கள் கள்ளரை பிடிக்கிறோம் என்று வந்த நாங்கள் இப்போது கள்ளரை பாதுகாக்கிறோம்.